Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், ஹரியானா தேர்தலை தள்ளி வச்சிருக்கிறாங்க. பாஜகவினுடைய தோல்வி பயம்தான் இதற்கு காரணம் அப்படின்னு விமர்சனம் வந்திருக்குது. ஏற்கனவே மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் ஆகிய 3 மாநிலத்திலையும் பாஜக ஜெயிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருந்த நேரத்தில் இப்போ ஹரியானாவில் தேர்தலை தள்ளி வச்சிருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? மகாராஷ்டிரா தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க தோழர்?
அதான் யூகம்லாம் இல்ல, அது விமர்சனம்லாம் இல்ல, அதான் வந்து உண்மை. நீங்க வந்து தோத்து போவோங்கிறதுனால அவங்க வேற வேற திட்டங்கள் வகுக்க பாக்குறாங்க. அந்த திட்டங்களும் பெருசா கை கொடுக்கல. கை கொடுக்கலன்னா லோக்கல்ல இருக்கிற தலைவர்கள் அதுக்கு வந்து ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. ஏற்கனவே RSS வந்து ஒத்துழைக்க மறுக்குது. அது இந்த கூட்டம் நடந்து முடிஞ்சாதான் தெரியும் அவங்க என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாம லோக்கல்ல இருக்கிற தலைவர்கள், துணை முதல்வராக இருக்கிறவங்க பலரும் வந்து இப்போ ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. அவங்கவுங்க தங்களுடைய பதவிக்காக போட்டி போடுறாங்க அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கு. இதே நிலைமைதான் வந்து மகாராஷ்டிராவுல வந்தது. அதனால அவங்க கருத்து கணிப்பு அதை பார்த்துட்டு நீங்க தேதியை வந்து தள்ளி வச்சாங்க. 4 மாநில தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த பட வேண்டிய நிலைமையில மகாராஷ்டிரா தேர்தல் தேதியே இன்னும் அறிவிக்கல அப்படிங்கிற காரணங்கள்லாம் இருக்கு. அதே போலதான் ஹரியானாவில இன்றைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. லோக்கல் லீடர்ஸ் வந்து பல பேர் வந்து மத்திய மோடி அமித்ஷா கிட்ட நேரடியா தொடர்பு கொண்டு நாங்க அவங்களுக்கான சீட்டு வந்து கேட்கிறாங்க. அவங்களும் வந்து சிலருக்கு சீட்டை அறிவிக்கிறாங்க. அப்போ வந்து லோக்கல்ல பிரச்சனை வருது. அப்படி ஒரு இப்போ இவங்க சுனிதா துக்கல் அப்படிங்கிறவங்க நஸ்ரியா அப்படிங்கிற தொகுதியில நான் போட்டியிடுவேன்னு வெளிப்படையா அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த தொகுதியில மற்றவர்கள் வந்து ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்கிறவங்க அதுல நாங்க போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட தலைவர்கள், லோக்கல்ல இருக்கிற எம்எல்ஏ, இது போன்ற ஒரு 4-5 பேர் சேர்ந்து மத்திய கமிட்டிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி சுனிதா துக்கல் இந்த தொகுதியில என்னன்னா நாங்கெல்லாம் வந்து ஒத்துழைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு. இது மாதிரி பல இடங்கள்ல பல தொகுதிகள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள். ஒரு பக்கம் அவங்களுடைய செல்வாக்கு எப்படி அண்ணாமலை நேரடியா அமித்ஷா கிட்ட பேசிட்டு வர்றாருல, இங்க லோக்கல்ல எவ்வளவு பேர் இருக்கும்போது நேரடியா அமித்ஷா கிட்ட பேசிட்டு வர்ற மாதிரி அங்க இப்ப சிலர் வந்து அப்படி முயற்சி பண்றாங்க. பணத்தை வைத்தோ இல்ல அவருடைய அதிகார பலத்தை வைத்தோ வந்து சீட்டு வாங்க முயற்சி பண்றாங்க. அது வந்து லோக்கல்ல இருக்கிற லீடரை கடுமையா கோபத்துக்குள்ளாக்குது. நம்ம ஒட்டுமொத்தமாவே தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம், ஒத்துழைக்க மாட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான காரணமா இருக்குங்கிறது தான் இன்றைக்கு வந்து லோக்கல்ல இருக்கிற செய்தி. அந்த வகையில தேதியை வந்து 1ஆம் தேதி, அக்டோபர் 1ஆம் தேதி நடக்க வேண்டிய இருந்த தேர்தலை 5ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொன்னு 8ஆம் தேதி, ஏற்கனவே 5ஆம் தேதி ரிசல்ட் வரும், இப்போ வந்து 8ஆம் தேதிக்கு மாத்திருக்காங்க. இதுல ஒரு பெரிய குழப்பம் இல்லை. ஆனா இன்னொரு பக்கம் காஷ்மீர்ல 1ஆம் தேதி நடக்குது. திட்டமிட்டவாறு தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் தள்ளி வைப்பாங்களாங்கிறது இன்னும் போக போக தான் தெரியும். இப்போதைக்கு 1ஆம் தேதி நடக்குது. 5ஆம் தேதி ரிசல்ட். இந்த ஹரியானா தேர்தலோடு சேர்த்து தான் அதுக்கும் ரிசல்ட் வரணும். ஆனா அதையும் இப்ப 8ஆம் தேதிக்கு மாத்திருக்காங்க. இதுல ஒரு பெரிய சந்தேகம் நமக்கு வருது.
ம்.
ஏற்கனவே வந்து அவரு குலாம் நபி ஆசாத் வந்து காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு ஒரு தனி கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சாரு.
ஆமா, அவர் பாஜக ஆதரவாளர் தான், மோடி ஆதரவாளர்.
ஆரம்பிச்சதும் ஆமா. அவர் இப்ப என்ன பிரச்சனைன்னா, அவர்கிட்ட இருந்து காங்கிரஸ்ல இருந்து நெறைய பேர் பிரிஞ்சு போய் சேர்ந்தாங்க. அப்புறம் அவர் கட்சியில இருந்து பிரிஞ்சு போய் சேர்ந்தவங்க எல்லாம் கட்சியில இருந்து நீக்கினாரு. இந்த இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ வந்து அவர் வந்து இந்த போட்டியிட்ட இடத்துல நிக்க நிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாரி பின்வாங்க ஆரம்பிக்கிறாரு. 4 தொகுதியில இருந்து அவங்க கட்சியினுடைய வேட்பாளர்கள் வேட்பு மனுவை வந்து திரும்ப பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு.
ம்.
அதற்கு என்ன காரணம்னா, இந்த தொகுதிகள்ல அவங்களால வெற்றி வாய்ப்பை பெற முடியாது அப்படிங்கிறது ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, காங்கிரஸ் வந்து மறைமுகமாக குலாம் நபி ஆசாத் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்குமோ? ஏன்னா சில சில தொகுதிகள் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு சொல்றாங்க. டஃப் காம்படிஷன் வந்து குலாம் நபி ஆசாத் கொடுக்க முடியும். ஏன்னா அவருக்கு ஒரு நீண்ட அமைச்சரா, மத்திய அமைச்சரா இருந்திருக்காரு.
ம்.
பல பொறுப்புகள்ல இருந்திருக்காரு. காங்கிரஸ்ல மிக முக்கிய பொறுப்புகள்ல இருந்திருக்காரு.
ஆமா.
இன்றைக்கும் கூட எப்படி நம்ம ஊர்ல உதயநிதி வர்றதுனால மூத்த தலைவர்களுக்கு சில நெருடல்கள் இருக்கும்.
ஆமா.
அவங்க இல்லைன்னு சொல்றாங்க. இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி, ஆமா, அந்த மாதிரி வந்து குலாம் நபி ஆசாத்துக்கு ராகுலை முன்னிறுத்துவதுதான் பிரச்சனை.
கண்டிப்பா இருக்கும்.
அதனாலதான் அவர் கட்சியை விட்டு வெளில போறாரு. அடுத்த கட்ட தலைவராக வந்து அவரு வரணும் அல்லது பிரதமரா வரணும் அப்படிங்கிற ஆசை கூட அவருக்கு இருந்திருக்கலாம். அந்த அடிப்படையில தான் அவர் வந்து கட்சியை விட்டு வெளியேறாரு. அவர் வந்து இன்னைக்கு காங்கிரசுக்கு ஆதரவா செயல்படுகிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. பல இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிற இடங்கள் எல்லாம் அவர் போட்டியிலிருந்து வாபஸ் பெறாரு. முதல்ல என்ன சொன்னார்னா, எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் வந்து பரப்புரைக்கு வரமாட்டேன், தேர்தல் பரப்புரையில நான் கலந்து கொள்ள மாட்டேன், வேட்பாளர்கள் அவர்களே தேர்தல் பரப்புரை செய்து கொள்ளட்டும், அவங்களுடைய பலத்தை அவங்களே காட்டிக் கொள்ளட்டும்னு ஒரு அறிவிப்பு செய்தார்.
ம்.
இதெல்லாம் இன்னைக்கு வந்து சந்தேகத்துக்குள்ளாயிருக்கு. இது பிஜேபிக்கு ஏற்கனவே பிஜேபிக்கு வந்து காஷ்மீர்ல எந்த தொகுதியிலையும் நிக்க முடியாது. அங்க வந்து இஸ்லாமியர்கள் பகுதியா இருக்கு.
ம்.
காஷ்மீர்ல நிக்க முடியாது. ஜம்முல தான் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்னு முடிவு பண்ணாங்க. ஜம்முல இந்துக்கள் இருக்காங்க, இந்துக்களை வச்சு அதுலயும் குலாம் நபி ஆசாத்தினுடைய பங்கு முக்கியமா அவங்க வந்து கருதுனாங்க. கொஞ்சமா இருக்கிற இஸ்லாமியர்களை கன்சால்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து காஷ்மீர்லயும் பிஜேபி சுத்தமா போட்டியிட முடியல, ஜம்முலையும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறமான நிலைமை வந்து இன்னைக்கு வந்திருக்கு.
ம்.
இது வந்து இப்போ ஒரு செய்தி. அதே போல மற்ற பகுதியில இப்ப ஹரியானாவுல இந்த தேர்தல் தள்ளி வைத்தது மட்டும் இல்லாம இப்போ வருகிற சில தகவல்கள் வந்து ஒட்டுமொத்தமாகவே மோடியினுடைய அந்த கிராப் வந்து குறைஞ்சிருக்கு இல்லையா? அது வந்து ஹரியானாவிலையும் மிகப்பெரிய அளவுல பிஜேபி கொஞ்சம் அங்கங்க ஜெயிச்சிருந்த அந்த தொகுதியிலும் கூட ஒட்டுமொத்தமா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு போக போறதில்ல அப்படின்னு இப்ப புதிய புள்ளி விவரங்களும் வர ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
இந்த சமயத்துல இவங்க கூட்டணிக்குள்ளேயும் பிரச்சனைகள் வருது.
ம்.
கூட்டணிக்குள்ள இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த சுதந்திர தின விழாவில அறிவிச்ச அந்த அறிவிப்புக்கு ஜனதாதள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் தியாகி, KC தியாகி வந்து ஆமா கடுமையா வெளியில வந்த அந்த கட்சியில இருந்து செய்தி தொடர்பாளர் பதவியிலிருந்து வெளியில வந்து கட்சியிலிருந்து வெளியேறுறேன் அப்படிங்கிற அறிவிப்பை செஞ்சிருக்காரு.
ம். கேசிஆர்.
இதுவும் வந்து மிகப்பெரிய அளவுல பிஜேபிக்கு ஒரு நெருக்கடியா இன்னைக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமா எல்லா தொகுதிகள்லயும் எல்லா மாநிலங்கள்லயும் வரப்போகிற எல்லா மாநிலங்கள்லயும் பிஜேபி பெரிய நெருக்கடியை சந்திக்குது. இப்ப அடுத்தடுத்து தேர்தலை எப்படி நடத்த போறாங்க? தேர்தல் ஆணையம் தான் இந்த தேதி தள்ளி வைப்ப சொல்லுது.
ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் மீண்டும் பிஜேபிக்கு சாதகமா ஏற்கனவே எம்பி எலெக்ஷன்ல பல குறைபாடுகளோடு நடத்துனாங்க. காங்கிரஸ் கட்சி பேசுகிற இடத்துல எல்லாம் கண்டிஷன்ஸ் போட்டாங்க.
ஆமா.
அவங்க ராகுல் காந்தி மீது வழக்கு போட்டாங்க. எதிர்பக்கம் இவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுற வன்முறை பேச்சுகளுக்கு லிஸ்ட் போட்டு 100க்கும் மேற்பட்ட இடத்துல பிரதமர் மோடியே வந்து வன்முறை பேச்சு பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் அவங்க நடவடிக்கை எடுக்கல. அது இல்லாம ஓட்டு வித்தியாசம் 5 கோடி அளவுல வித்தியாசம் இருக்கு. இது போன்று சரியான நடைமுறையில அவங்க வந்து தேர்தலை நடத்தல, பிஜேபிக்கு ஆதரவாக தான் தேர்தல் நடத்தினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இன்றும் இங்க வந்து அலைவா இருக்கு.
ம்.
இந்த சமயத்துல இப்ப இந்த மாதிரியான நடவடிக்கை வந்து இந்த 4 மாநில தேர்தலையும் இவங்க இப்படிதான் நடத்த போறாங்களா அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு வந்து நாட்டு மக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
பார்க்கலாம்.
கண்டிப்பா தோழர். இப்போ ஏற்கனவே பாஜக தலைமைக்குள்ள இப்போ ஆர்எஸ்எஸ் தலை தூக்குது. இந்த பக்கம் வந்து இப்போ தமிழ்நாடு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹெச் ராஜா வந்து அவருடைய தலைமை வந்து தலை தூக்கி இருக்கு. அண்ணாமலையை காணோம். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச் ராஜா சமீபத்தில் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் வச்சு அடிப்படையாக பார்க்குறப்ப பாஜக கட்சிக்குள்ள ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த தலைவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகமாக அதிகப்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப மோடி, அமித்ஷா இவர்களை நம்பி இந்த 10 வருஷம் இப்போ தலை தூக்கி இருந்தவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது. இது நிச்சயமாக தேர்தல் அப்படின்னு வர்றப்ப எதிரொலிக்கும். காங்கிரஸுக்கு வந்து இது ஒரு எட்ஜி கொடுக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது எந்த வகையில் காங்கிரஸுக்கு உதவும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, நமக்கு இங்க வந்து அண்ணாமலையை நீக்கிறேன்னு அறிவிக்கலே தவிர, அவர் வந்து திரும்ப இந்த பதவியை 3 மாசம் கழிச்சு இந்த நாற்காலி காலியா இருக்கும்லாம் அவர் எதிர்பார்க்க முடியாது.
ம் ம் ம்.
அதனால அவர் வந்து அதற்கு போராட வேண்டியிருக்கும். அப்படின்னா அவர் வேற ஏதாவது ஒரு பதவியை கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி விஜய் மாதிரி யாராவது கட்சி ஆரம்பிச்சா போய் சேரலாமான்னு கூட அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. இவங்களோட யுக்தி வந்து நீங்க காங்கிரஸ் ஒரு பக்கம், மன்னிக்கணும், பிஜேபி ஒரு பக்கம், இந்த தலைவர்கள் அமித்ஷா இவங்க மோடி வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு சார்ந்த நபர்களை இங்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா RSS மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குது. நம்ம மகாராஷ்டிராவில பட்னாவிஸை நீக்கிட்டாங்க. துணை முதல்வராக இருந்த பட்னாவிஸை நீக்கிட்டு தன்வேயை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரனுடைய தேர்தல் அந்த வேலைகளை பார்ப்பதற்கு அவர் தான் அந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவராக, தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவராக தன்மையை தான் போட்டிருக்காங்க.
ம்.
இது போன்று பல இடங்கள்ல வந்து பிஜேபி RSS அந்த சண்டை நேரடியாக தலை தூக்கி இருக்கு.
ம்.
இது களத்துல பெரிய அளவுல மாற்றங்களை கொண்டு வரும். இப்போ தமிழ்நாட்டுல இப்போதைக்கு தேர்தல் வரப்போறதில்ல. ஆனா 2026க்கு அவங்க பிளான் பண்றாங்கன்னு வைங்க. ஆனா அது வரைக்கும் நம்ம எச் ராஜா ஏற்கனவே தமிழ் சமூகத்தால புறக்கணிக்கப்பட்ட ஆளு.
ம்.
அவரை வச்சு இதை இந்த காய் நகர்த்துறது தவறான முடிவு. இதுல வேற யாரையாவது கொண்டு வந்திருந்தா ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இவங்க கட்சியை கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. ஆனா பல இடங்கள்ல அந்த மாதிரி ஏற்கனவே செல்வாக்கு பெற்ற அல்லது இவங்களுக்கு பிஜேபி மோடி தரப்புக்கு சாதகமா இருந்த நபர்களை வந்து மாற்றுறதுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அல்லது RSSல ரொம்ப கோலோச்சி இருக்கிற இவங்களுக்கு எதிரா, மோடி அமித்ஷாவுக்கு எதிரா இருக்கிறவங்கள தலைமை வந்து மாத்திருது.
ம்.
மாத்திட்டு அதுல வேற ஒருத்தரை கொண்டு வருது. இது களத்துல பெரிய அளவுல ஒரு குழப்பத்தை இப்ப விஜயதாரணி கொடி தூக்குறாங்க. இன்னும் இவங்கெல்லாம் எம்எல்ஏவா இருக்கிறதுனால அமைதியா இருக்கிறாங்க.
குஷ்பு,
நம்ம தமிழ்நாட்டுல
நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன்.
அவங்க எல்லாம் எம்எல்ஏவா இருக்கிறதுனால இரட்டை பதவிகள்ல நீடிக்க முடியாதுங்கிறதுனால அப்படி அமைதியா இருக்காங்க.
ம்.
இந்த எம்எல்ஏ பதவி காலியாகும் போது இந்த சண்டைக்கு இவங்களும் கியூல நிற்பாங்க. அதனால ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 பேர் தமிழ்நாட்டுல இந்த தலைமை போட்டியில இருக்கிறாங்க.
ஓகே.
அந்த சண்டை வந்து பதவி இருக்க வரைக்கும் தான் இது ஓரளவுக்கு சுமூகமா போகும்.
ம்.
அதை சொல்லி இதை சொல்லி ஏமாத்தி வச்சிட்டு இருக்க முடியும். ஆனா அதை தாண்டி போகும்போது பதவி இல்லாம இந்த மத்தியில் ஆட்சியை இழக்கும் போது அல்லது அந்தந்த மாநிலங்கள்ல இவங்களுடைய ஆட்சியை இழக்கும் போது, இப்போ ஏற்கனவே வெற்றி பெற்று ஆட்சியில இருக்கிற மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கிற ஒரு சூழல் வரும்போது அங்க மிகப்பெரிய அளவுல கூச்சல் குழப்பங்கள், இந்த போட்டிக்கான மோதல்கள் அதிகரிக்கும்.
ம்.
அது வந்து மைய அளவுலையும் பிரதிபலிக்கும். இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறது பிஜேபிக்கு மிகப்பெரிய தலைவலி. ஆனால் இன்னொரு பக்கம் கள நிலவரங்கள் ஒவ்வொரு தொகுதிகள்லையும் உங்களுக்கு வந்து இப்போ வந்துகிட்டே இருக்கு. காங்கிரசினுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறது. காஷ்மீர்லயே கூட அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா காஷ்மீருடைய கோரிக்கைகளை காங்கிரஸ் நிறைவேற்ற போறாங்களாங்கிறது எனக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா இன்றைக்கு அவங்களுக்கு ஆப்ஷன் வந்து காங்கிரஸ் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறதுனால காங்கிரசினுடைய வெற்றி வாய்ப்பு லோக்கல்ல அந்த கட்சியினுடைய செல்வாக்கு சாதாரணமா வெறும் வெற்றி இந்த தேர்தல் அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமாவே இந்தியாவுல காங்கிரசினுடைய செல்வாக்கு ஒவ்வொரு பகுதிகளிலையும் ஓரளவுக்கு அதிகரிச்சுட்டு வருது அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து பல புள்ளி விவரங்கள், கருத்து கணிப்புகள் சொல்ற நமக்கு தகவலா இருக்கு.
ம். கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர். கருத்துக்கள் நன்றி தோழர்.
நன்றி.